பசங்களா, இன்னும் நமக்கு நாள் ரொம்ப கிடையாது. எக்ஸாம் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இனிமே படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான்.
Yes miss.
இல்ல சதீஷ், நமக்கு இந்த ஃபேர்வெல் ஃபேர்வெல்னு ஒன்று வைப்பாவளே, அதெல்லாம் நமக்கு கிடையாதல.
ஆமா அதானே, நம்மள எத்தனை நாளா கேட்டுக்கிட்டே இருந்தோம், மிஸ் வைப்பாங்க வைப்பாங்கன்னு சொல்லி ஏமாத்தி விட்டுருச்சே.
ஆமல, நம்மளை ஏமாத்துதுல இந்த மிஸ். கேளுல சதீஷ், நீ தான் தைரியமான ஆளாச்சே. ஆமல சதீஷ், நீயே கேளு மிஸ் கிட்ட. நீ கேட்டா அந்த மிஸ் ஒன்றும் திட்டாது. நாங்கள் போய் கேட்டால் தான் திட்டம் எரிஞ்சு விழும். நீ எப்படியோ சமாளிச்சிருவ அந்த மிஸ்ஸை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமா ஆக்கிருங்களே. எப்படி இருந்தாலும் அது பக்கத்துல கூட்டு ரெண்டு கிள்ளு கிள்ளிதான் மறுபடியும் ஏதாவது சொல்லி விடும். எனக்கு இதெல்லாம் தேவையால.
இல்ல அப்ப நமக்கு ஃபேர்வெல் என்னதான் கதை? கேளுல, ஒரு டீ பார்ட்டியாவது வைக்க சொல்லுல.
இல்ல எதுக்குல வம்பு, வேண்டால விட்டுருவோம். எப்படியோ இந்த வருஷம் பாஸ் ஆகி வெளியே போய் காலேஜ்ல போய் நம்ம என்ஜாய் பண்ணிக்கிடலாம்ல. இவங்களுக்கு டீ பார்ட்டி ஒரு டீயும் பண்ணம் தருவாங்க, அதுக்கும் காசு நம்ம கிட்டே வசூல் பண்ணுவாங்க. இந்த மானங்கெட்ட டீ பார்ட்டி நமக்கெல்லாம் தேவையால.
இல்ல ஃபேர்வெல் வைப்பாங்க வைப்பாங்கன்னு ஏமாத்தி கடைசி நேரம் ஆயிருச்சு. இனிமே ஃபேர்வெல் வைக்க வாய்ப்பே கிடையாது. ஆடலு பாடலு கச்சேரின்னு வச்சாதான் நமக்கு நல்லா இருக்கும் ஃபேர்வெல். இப்போ அது எதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் டீ பார்ட்டியாவது வைப்பாவளான்னு கேட்டு சொல்லுல. ஆமல சதீஷ், கேளுல மிஸ் கிட்ட.
இல்ல முன்னாடியே பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அவ்வளவு ஏதாவது கேட்காளுவலா? அவ பாட்டுக்கு இருந்து ஆனு டீச்சர் வாயை பொளந்து வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்காளுவ. நம்மளும் அதே போல அமைதியா இருந்துட்டு போயிருவோம்ல. சும்மா இருங்கள, உடம்பெல்லாம் புண்ணாயி போயிரும்ல வேற.
இல்ல சதீஷ், அதெல்லாம் பார்த்தா முடியுமால? வாழ்க்கையில உனக்கு இதெல்லாம் சாதாரணல. கேளுல, கிடைச்சா நமக்கு லக்கு தானே. போய் ஹெச்எம்கிட்ட மேம் பேசி ஏதாவது வாங்கி தந்தாங்கன்னா நல்லா தானே இருக்கும்.
இல்ல இனிமே எல்லாம் நடக்கிற விஷயமா? அப்படியே நீ ஃபேர்வெல் டீ பார்ட்டி ஏதாவது கேட்டேன்னு வையி, ஞாயிற்றுக்கிழமை வாங்க சனிக்கிழமை வாங்கன்னு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வர சொல்லி உயிரை எடுப்பாவல. தேவையில்லாத வேலை.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாம், முத நீ கேளுல.
ஐயோ இன்னைக்கு இவங்க டீச்சர்ட்ட தரும்படி வாங்க வைக்காம விட முடியானு போல இருக்கே.
இனிமே எதுவும் நான் சொல்லி தரதுக்கு இல்லை, எல்லாம் சொல்லி தந்தாச்சு. இனிமே பாஸ் ஆக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கைய அதுக்கேற்ற மாதிரி நல்லா படிங்க. ஜஸ்ட் பாஸ் ஆனாலே போதும்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க நான் கொஸ்டின் குறித்து கொடுத்துருப்பேன்ல, அதை மட்டுமாவது முக்கியமான கொஸ்டினையாவது படித்து பாஸ் ஆகுற வழியை பாருங்க.
எஸ் மிஸ், நாங்க எல்லாம் படிப்போம் மிஸ்.
நாங்கள் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணோம் மிஸ், அதனால எல்லாம் படிப்போம். ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எதையும் விடாதீங்க, ஒமிட் பண்ணாமல் எல்லாத்தையும் படிக்க பாருங்க. உள்ளே இருந்து கூட ஒன் வேர்ட்லாம் கேட்பாங்க, ஸோ அதையும் ரீட் பண்ணுங்க எல்லாம்.
Okay miss.
சரி, இப்போ எல்லாரும் தனித்தனியாக உட்கார்ந்து படிக்கிறீங்களா?
ஆ சரி மிஸ். மிஸ் வெளிய வராண்டாவுல உட்காரலாமா? ஆமா மிஸ், நாங்க வெளிய வராண்டாவுல உட்கார்ந்து படிக்கிறோம் மிஸ், கொஞ்சம் ஃப்ரீயா.
ஆ சரி, தாராளமாக வெளியே போய் உட்கார்ந்து படிக்கலாம். இந்த கிரவுண்டில் எங்கே வேணாலும் போய் உட்கார்ந்து படிங்க. ஆனால் எங்கேயும் போய் அரட்டை அடிச்சிட்டு இருக்கக்கூடாது, படிக்கணும். வெளியே நீங்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, ஹெச்எம் பார்த்து என்னைய தான் சத்தம் போடுவாங்க. அதனால் நீங்கள் ஒழுங்காக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க படிக்கிறதுல, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு.
ஆ okay miss. Miss miss.
சரி ரம்யா, ஸ்டாஃப் ரூமில் என்னோட டேபிள் தெரியும்ல, அங்கே வாட்டர் பாட்டில் டேபிள் மேலே இருக்கும், கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியாம்மா?
ஆ ஓகே மிஸ், நான் எடுத்துட்டு வரேன். Miss miss.
Pink colour bottle ஓகேவாம்மா?
ஆ சரி மிஸ்.
மிஸ் சதீஷ் உங்ககிட்ட ஏதோ கேட்கணுமா, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். என்னல சதீஷ், உனக்கு என்ன சந்தேகம்?
மிஸ் அது ஒண்ணும் இல்ல மிஸ்.
ஒன்னும் இல்லைன்னா உட்கார்ந்து படி.
இதுக்கு தானே சொன்னேன், அது நோஸ் கட் பண்ணி விடும் தேவையில்லாத வேலைன்னு. கேட்டியலால?
இல்ல ஒண்ணு யாரில் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல சொன்னது. ஸ்ட்ரெயிட்டா மிஸ் ஃபேர்வெல் என்னாச்சு, ஃபேர்வெல் இல்லைன்னா டீ பார்ட்டியாவது வைப்பீங்களான்னு கேட்க வேண்டியதானே.
இவ்ளோ பேசுறியலால, நீங்க கேட்க வேண்டியதானல? நீங்க கேட்காம என்ன ஏழா கோத்து விடுறீங்க?
அதுக்கு வக்கிருந்தா நாங்க ஏழை ஒன்னைய கேட்க சொல்லியோம். கேளுல சதீஷ், மிஸ் இப்படி இந்த பக்கம் வரும்ல, வரும்போது கேளு என்ன.
போங்களே, நானும் கேட்க மாட்டேன், எனக்கு தெரியாது.
மிஸ் சதீஷ் உங்ககிட்ட ஏதோ கேட்கணுமா?
ஆகா, நம்மளையே மறுபடியும் மறுபடியும் கோத்து விடியானுல. இல்ல நான் என்னல கேட்கேன்னு சொன்னேன், ஏல என் உயிரை போட்டு இப்படி வாங்குறியே? உசுரோட வச்சு நம்மள சமாதி கட்டிடணும் போல இருக்கே.
என்னலே சதீஷ், என்னல பிரச்சனை உனக்கு இப்போ?
மிஸ் எங்களுக்கெல்லாம் அந்த ஃபேர்வெல் கிடையாதா மிஸ்? ஃபேர்வெல் வைப்பாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் வைக்கவே இல்ல. அதான்
இதெல்லாம் மட்டும் நல்லா வக்கனையா கேளு. நான் கூட என்னமோ படிப்பை பத்தி சந்தேகம் கேட்க போறேன்னு நினைச்சிட்டேன். மிஸ் நாங்களும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தோம், நீங்களும் வைப்பாவே வைப்பாவேன்னு சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா வைக்கவே இல்லை.
ஆமா மிஸ், அட்லீஸ்ட் டீ பார்ட்டியாவது ஏதாவது வைப்பாவளா மிஸ் எங்களுக்கு? ஆமா மிஸ், எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லையா மிஸ்? நாங்களும் உங்ககிட்ட கேட்கணும்னு தான் மிஸ் இருந்தோம்.
அதுவா, நானும் ஹெச்எம்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன். இந்த வருஷம் அதெல்லாம் கிடையாது முடியாதுன்னுட்டாங்க.
ஏன் மிஸ்?
இந்த வருஷம் 12th batch ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, வேண்டான்னுட்டாங்க. மார்க்லேயும் எந்த முன்னேற்றமும் இல்லை, தேவையில்லாமல் இந்த பசங்களுக்கு வச்சு வேஸ்ட்டு, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. வேற நான் என்ன பண்ணுறது? எவ்வளவோ பேசி பார்த்தேன், அப்பையும் வேலைக்காகல. அதுவும் பாய்ஸ் பசங்க ரொம்ப ஒஸ்ட்டுன்னு வேற சொன்னாங்க. அதனால தான் முக்கியமாக டீ பார்ட்டி கூட கிடையாதுன்ட்டாங்க.
மிஸ் எங்களை பார்த்தா மிஸ் சொன்னாங்க.
ஆமல, பாத்ரூம் பக்கெட்டு வாளி அப்புறம் என்னது டேப்பு ஒன்று விடாமல் அவ்வளோத்தையும் அடித்து உடச்சி வச்சுட்டு வாரது, குடிக்க குடி தண்ணி டேப்பையும் உடச்சி வச்சுட்டு வந்துடுது. இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சால் என்ன நீ உங்களுக்கு வைப்பாவே சொல்லுங்க? அவ்வளவு வேண்டாத வேலையை நீங்கள் தான் பண்ணுறீங்க. வேற உங்களுக்காண்டி என்ன நீ போய் பேசியது எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு சொல்லு? நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெச்எம்கிட்ட பேசி பார்த்துட்டேன், ஒன்றும் முடியல, இருந்தாலும் நானே விட்டுட்டேன்.
மிஸ் கேர்ள்ஸ் நாங்களாம் நல்லா தானே மிஸ் படிக்கிறோம், அப்புறம் எதுக்கு மிஸ் எங்களுக்கும் கிடையாது?
அங்கே பாரு, அவளுக்கு மட்டும் பப்ஸு போண்டான்னு ஏதாவது வாங்கி தருவாங்கன்னு எப்படி கேட்குதுவேன்னு. நான் என்னம்மா பண்ணுறது? நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். சரி நீங்களாவது வைக்கலனாலும் நாங்கள் கிளாஸ் பசங்களுக்குள்ளேயாவது கொஞ்சம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி பார்த்தேன். நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க பசங்களை அப்படின்ட்டு என்னைய சத்தம் போட்டுட்டாங்க. அச்சோ மிஸ். ஆ கொடுமா, தேங்க்ஸ்மா. It's okay miss.
Miss இதுக்கு முன்னாடி வருஷம் இருக்க பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஃபேர்வெல், எங்களுக்கு அது கூட இல்ல. அட்லீஸ்ட் டீ பார்ட்டியும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்ப எங்களுக்கு என்ன மிஸ் மெமரிஸ்?
எப்ப சோனி என்னாச்சு? என்னது பூ மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா? நமக்கு ஃபேர்வெல் எதுவும் வைக்கலல்ல, அதை பற்றி நம்மளே மிஸ்டேக் கேட்கணும்னு இருந்தோம்ல, அதான் சதீஷ் கேட்டானா அந்தால பூ மாதிரி மிஸ்டேக் கேட்டுக்கிட்டு இருக்கா, ஏன் எதுக்கு வைக்கல என்னன்னு. ஹெச்எம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிருச்சான், அதுதான் மிஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ நமக்கு அப்போ எதுவும் கிடையாதா? நான் கூட இந்த சாட்டர்டே சண்டேல வைப்பாங்களா இருக்கும்னு நினச்சேன். ம் கிடையாதான், ஹெச்எம் வைக்கக்கூடாது, நீங்களாம் ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் பேட்ச்னு சொல்லிருச்சான், அதனால நமக்கு கிடையாதான். அந்த பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் ஹெச்எம் அந்தால பொசுக்கி விட வேண்டியதா மண்டைய.
சரி ஃபீல் பண்ணாதீங்க, நான் எப்படியும் இன்னொரு டைம் பேசி பார்க்குறேன். அவங்க கொஞ்சம் கன்வின்ஸ் ஆனாங்கன்னா நமக்கு ஏதாவது பண்ணலாம்.
Okay miss.
Okay miss.
அடே பசங்களா, உங்களுக்கு தான் சொல்கிறேன் முக்கியமா, பாய்.
Yes miss.
Yes miss.
ஒழுங்கா ஸ்கூலை முடிச்சுட்டு வெளியே போகிற வரைக்கும் கொஞ்சம் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு இருங்க. மறுபடியும் அட்டகாசம் பண்ணீங்க நீங்க ஹால் டிக்கெட் கூட தர மாட்டாங்க.
ஆ சரி மிஸ். இனிமே சதீஷ் பாத்ரூம் வழியெல்லாம் உடைக்க மாட்டான் மிஸ்.
இல்ல நான் எங்கள பாத்ரூம் வழிய உடைச்சேன், நீங்கள் வேற என் தலையில தண்ணியை ஊத்துறேன்னு சொல்லி பாத்ரூமுக்குள்ள எட்டி போட்டு அது உடைஞ்சது.
இல்ல அப்ப சதீஷ், அப்ப அந்த பாத்ரூம் வழியெல்லாம் உடைக்கிறது நீ தானா?
சதீஷ் இன்னைக்கு செத்தான்.
ஐயோ மிஸ், அது நான் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் உடைச்சானுங்க. கடைசியில என் மேல பழிய தூக்கி போடுறானுவ பாருங்க மிஸ்.
நான் இல்லை நிறைய இல்லைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. எப்போ பாரு 12th boys அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு ஒரே கம்ப்ளைண்ட். எப்போ பார்த்தாலும் ஹெச்எம் முன்னாடி போய் நின்று கை கட்டி எனக்கு பதில் சொல்ல ஆகல. அதனால தான் இப்போ உங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
மிஸ் சாரி மிஸ், இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் மிஸ்.
இனிமே நீங்களுமே பண்ண என்ன இருக்கு, அதான் எல்லாம் உடச்சி வச்சுட்டு போயிட்டியல. இனிமே மே மாதம் லீவ்ல தான் அவ்வளோத்தையும் சரி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு ஹெச்எம். அது உங்க மேலே ரொம்ப கொலவெறியில இருக்கு, கண்ணில் மாட்டிடாதீங்க இந்த எக்ஸாம் முடிஞ்சு போகிற வரைக்கும்.
மிஸ் ஹால் டிக்கெட் தரதுக்கு ஹெச்எம் தானே வருவாங்க, அப்ப எப்படியும் அவிய கண்ணுல நாங்க மாட்டி தானே ஆகணும்.
அதால சொல்லியே கொஞ்சம் வாழெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கம்முனு இருங்கன்னு. எப்படி இந்த வாரம் ஹால் டிக்கெட் தந்துருவாவ.
Okay Miss.
Okay miss.
சரி இப்போ எல்லாரும் வெளியே உட்கார்ந்து படிக்கிறீங்களா தள்ளி தள்ளி?
ஆ சரி மிஸ்.
ஐயோ தண்ணி மட்டும் தானே எடுத்துகிட்டு வர சொன்னேன், டேப்லெட் வேற போடணுமே, கொஞ்சம் த்ரோட் பெயினாக வேற இருக்குது. வரும்போது ஹேண்ட் பேக்கிங் சேர்த்து எடுத்துகிட்டு வர சொன்னேன்ல, வாட்டர் பாட்டில் மட்டும் தான் சொன்னேன். அதனால அந்த பிள்ளை வாட்டர் பாட்டில் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கா. டேப்லெட் போட நான் தான் ஸ்டாஃப் ரூம் போகணும் போல இருக்கு. சரி நம்மளே ஸ்டாஃப் ரூம் போய் டேப்லெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வருவோம். பசங்களா
எப்ப நானும் வெளியே வந்து உட்கார்ந்து படிக்கேன், மிஸ் கிட்ட கொஞ்சம் கேளாம்.
அதான் மிஸ் எல்லாரையும் வெளிய உட்கார்ந்து படிங்கன்னு சொல்லிட்டாங்களே, நீயும் வா வெளிய போய் படிக்கலாம்.
இல்லவ பூமாரி, என்னைய மிஸ் வெளியே உட்கார்ந்து படிக்க விடாது, நீலாம் கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட், இங்கேயே உட்கார்ந்து படி என் பக்கத்துல அப்படின்னு சொல்லிரும்.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, வெளிய உட்கார்ந்து எங்கனாலும் உட்கார்ந்து படிங்கன்னு தானே சொன்னாவ.
சொன்னாவே இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குவே, நீ ஒருக்கா மிஸ் கிட்ட கேளாம், நான் என் கூட சேர்ந்து வெளியே உட்கார்ந்து படிப்பா சோனி, அவளை நான் வெளியே கூட்டிட்டு போட்டுமான்னு சொல்லி கேட்டு வருவேன்.
சரி இரு கேட்டு பாக்கேன்.
ஆ எஸ் மிஸ்.
மிஸ் டேப்லெட் போடணும், டேப்லெட் எடுத்துகிட்டு வர சொல்ல மறந்துட்டேன் நான். அதனால ஸ்டாஃப் ரூம் போயிட்டு டேப்லெட் போட்டுட்டு வரேன். நீங்கள் வெளியில் உட்காந்து படிக்கணும்னா எல்லாரும் தனித்தனியாக உட்கார்ந்து இருந்து படிங்க என்ன, எதுவும் சத்தம் போடக்கூடாது, எந்த கிளாஸுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கணும். மிஸ் இப்போ வந்துருவேன் என்ன?
மிஸ் சோனியை வெளிய உட்கார்ந்து படிக்க வர்றேங்கறா, கூட்டிட்டு போட்டுமா மிஸ்?
சோனி என்ன வெளியே உட்கார்ந்தா படிக்க போறா? வெளியே உட்கார்ந்தா படிப்பியா? வேடிக்கை பார்த்துக்கிட்டுலாம் இருப்ப நீ?
இல்ல மிஸ் படிப்பேன் மிஸ்.
சரி பூமாரி அவளை அப்போ கொஞ்சம் பார்த்துக்க, அவளை கொஞ்சம் படிக்க வை.
ஆ சரி மிஸ்.
பாய் சத்தம் வரக்கூடாது சொல்லிட்டேன், ஆட்டம் போடக்கூடாது. ஹெச்எம் ரவுண்ட்ஸ் வருவாங்க.
ஆ okay மிஸ்.
மிஸ், நாங்களும் வெளியே போய் உட்கார்ந்து படிக்கலாமா மிஸ்?
எங்கேயாவது உட்கார்ந்து படிங்கள, படிச்சு பாஸ் ஆகுற வழியை பாருங்க. எதுவும் ஏழரையை கூட்டிடாதீங்க சொல்லிட்டேன்.
ஆ சரி மிஸ், நாங்க வெளிய உட்கார்ந்து படிப்போம்.
ஸ்கூல் கேம்பஸ்க்குள்ள எங்க வேணாலும் உட்கார்ந்து படிங்க, படிச்சா மட்டும் போதும். ஹெச்எம்ட்ட கம்ப்ளைண்ட் போற அளவுக்கு எதுவும் பண்ணி வச்சிடக்கூடாது சொல்லிட்டேன். நான் ஸ்டாஃப் ரூம் போயிட்டு இங்கே தான் வருவேன்.
ஆ சரி மிஸ். சொன்னேன் பத்தியா மிஸ், அதெல்லாம் படிக்க விடுவாங்க. வா வெளியே போலாம்.
ஆ வா பூமாரி, புக்கு நோட்டு எல்லாம் எடுத்துட்டு போயிருவோம்.
ஆ சரி. ஐ ஜாலி, மிஸ் வெளிய உட்கார்ந்து படிக்கலாம்னு சொல்லிடுச்சுல, வாங்களே வெளிய போவோம்.
இல்ல வெளியே எங்கனால உட்கார்ந்து படிக்கலாம்? வேற எங்க போறது? வரண்டாவுல உட்கார்ந்து படிக்க வேண்டியதுதான். இல்ல கார்த்தி, வரண்டாக்குள்ள இருந்து எவன்ல படிப்பான்? மிஸ் சொன்னதை கேட்டியா இல்லையா? ஸ்கூல் கேம்பஸ்குள்ள எங்க வேணாலும் உட்கார்ந்து படிங்கன்னு சொல்லிச்சு. அதனால பாத்ரூமுக்குள்ள இருந்து படிக்க போறியோ? சே இல்லல, ஸ்கூல் கேம்பஸ்னா எவ்வளோ இடம் இருக்கு வெளியே, எங்கன்னா உட்கார்ந்து படிக்கலாம். புக்கெல்லாம் எடுத்துட்டு நேரா போயிருவோம் வாங்க.
ஆமா ஜெகன் சொல்றதும் சரிதான். வாங்கள, பீஸ்ஃபுல்லா நல்லா அமைதியா ஒரு இடத்துல போய் தனித்தனியா உட்கார்ந்து படிக்கணும்னா. நான் இந்த வருஷம் எப்படியும் பாஸ் ஆகியே தீரணும், அந்த கட்டாயத்துல இருக்கேன். ஏன்னா என் தங்கச்சி பூ மாதிரியே என் கூட படிச்சிட்டு இருக்கா. அவ பாஸ் ஆகி காலேஜ் போயிட்டா நான் ஃபெயில் ஆகி 12th இருந்துட்டேன்னு வையி, அப்புறம் அது எனக்கு வரலாற்று அசிங்கமாயிரும். அதனால எப்படி இந்த முறை பாஸ் ஆகி நானும் காலேஜுக்கு போயிடணும்.
ஆமால, மூணு பேரும் பாஸ் ஆகி வெளியே வேற காலேஜ் போறோம், என்ஜாய் பண்றோம். வாய் வாய் உங்களுக்கெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்ல. சரி வாங்க வெளியே போவோம்.